அதில் இப்படி சொல்கிறார் திமுக எதிரி அப்படின்னு. அப்புறம் அந்த மாதிரி பாஜகன்றார். காலங்காலமாக இருக்கு. அவன் மோடி இத்தனை நாள் இருந்து செஞ்சுருக்க, திருப்பி திருப்பி ஓட்டு போட்டு வர்றாரு, எல்லாம் செய்கிறாரு. அதுக்கு ஈடாகுமா? இப்போ கட்சி ஆரம்பிச்சுட்டு எதையோ வசப்பாடிட்டு இருந்தா கொள்கை, அது கொள்கை தான் என்னென்னா அதுவும் இல்லை. அவன் பூரா விளையாட்டு பசங்க வந்திருக்கான், 15 வயசு பசங்க. அப்போ பார்த்தோன்னே அவன் காலி பண்ணிட்டான். விஜய் பேச பேச உன் பேச்சை நீயே வச்சுக்கோ, அவன் பாட்டு கிளம்பி போகிறாங்க கூட்டம் கூட்டமாக. ஆச்சா, அப்போது பலவீனத்து தமிழக மக்கள் கடந்த லோக்சபா தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி 12% ஓட்டு அளிச்சிருக்காங்க. விஜய் கூட்டத்துக்கு மக்கள் வரலாம், வேடிக்கை பார்க்கலாம், ஆனால் ஓட்டாக போடும்போது தீவிரமாக யோசிப்பாங்க சொன்னது அண்ணாமலை. கச்சத்தீவு குறித்து யார் எழுதி கொடுத்து பைத்தியம் இல்லை. கச்சத்தீவு வர பார்த்தது திமுக காங்கிரஸ் தான். ஆனால் காங்கிரஸை பேசலை. ஏன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு வரலாமான்னு பார்க்குறேன். காங்கிரஸுமே இன்னி போன தடவை 25 எம்எல்ஏ கொடுக்க முடியாது, அதுக்கு மேலே தரணும்னு சொல்லி விஜயை வச்சு ட்ரம்ப் கார்டு போடுவாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, கேரளாவில் 2 தடவை கம்யூனிஸ்ட் இருந்தாச்சு, அடுத்துட்டு போகிறோன்னா விஜய் தேவைப்படலாங்க. ஆனால் அதை பார்த்து கேரளாவில் ஓட்டு போட்டுருவாங்கன்னு தெரியாது. இங்கே மாதிரி அவ்வளோ சினிமா மோகம் இருக்கும், ஆனால் அரசியலை தனிச்சு தான் பார்ப்பாங்க. இவங்க கணக்கு அப்படி. இந்த திமுகவோட சேர்ந்தனால காங்கிரஸுக்கு விஜய் நப்பாசை, விஜய் அங்கே வந்து பிரச்சாரம் பண்ணான்னு அதுக்காக இங்கே சேர்றாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் டியூ கோர்ஸ்லாம் தெரிய வரும். ஸோ மோடி பிரதமர் தான் நடுக்கடல் துப்பாக்கி சூட்டுக்கு பலியாக மீனவர் பிரச்சனை குறைஞ்சிருக்கு. புதுசாக வந்து கதை இருக்கிற அப்படி விஜய் ஒன்று பழசெல்லாம் நிறையா படிக்கணும் விஜய் அப்படின்றாரு. இதில் ஆரோக்கியமான அரசியல் செய்வோம் என கூறிவிட்டு மேடையில் முதல்வரை பார்த்து மாமா அப்படிங்கிறார். அது அநாகரிகமான வார்த்தை, பொது இடத்தில் பயன்படும், பக்குவமாக பேச வேண்டும். என்ன இங்கே பாருங்க, ஒன்று கவனிங்க, என்னதான் ஸ்டாலின் வந்து எல்லா ஊழலுக்கு டிஎம்கே அது இது சொன்னாலும் அண்ணாமலை என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? முதல்வர் ஸ்டாலின் ஏதாவது அந்த மாதிரி பேசியிருக்கலாம். நீ பேச பூரா ஒன்றியம் கின்றியம் பூரா டிஎம்கே டோன், ஆனால் அவர் அங்கிள்ங்கிற அதுதான் சொல்லிக்கிறார். அவரால் முதல்வராக இருக்கார், அது அநாகரிகமாக பேசக்கூடாதுன்றார், வார்த்தையை கட்டுப்படுத்தணுங்கிற. யார் சொல்கிறது? அண்ணாமலை. யாருக்கு? விஜய்க்கு. அதே மாதிரி யார் யார் என்ன பண்ணுங்க புரிஞ்சிட்டு பேசு அப்படிங்கிறார். சும்மா எவனோ எழுதி கொடுக்குறத வந்து பேசி டைலாக் பேசுகிற மாதிரி பேசியிருந்தா கதையாக ஏட்டு சுரக்காதான் நீ எல்லாம் அப்படிங்கிறது. அப்போ இங்கே என்னதான் சொன்னாலுமே அவர் முதல்வர் இன்னைக்கு அவர் பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்னு நீ மாமன் பேசக்கூடாதுன்ற விஜய் சொல்கிறார், விஜயை சொல்கிறாரு அண்ணாமலை. அதுதான் ஆரோக்கியமான அரசியல் பண்ணணும். ஸோ இப்படி போயிட்டுருக்கு. இது எங்கே போய் குழந்தைகள் செய்ய போகிறாரு? அவ்வளோதான், நீ 7-8 மாதம் தான் இருக்குது. இது யார் அதிகாரிகளையும் அளவு இப்போ கூட டிஜிபி ஒரு 3 மாதம் முன்னாடி எடுக்கணும். அந்த டிஜிபி சுப்ரீம் கோர்ட் கூட சொல்லியிருக்காங்க, கரெக்டாக கண்காணிக்கணும்.